இருபத்தி நாலு அன்று நாமக்கல் மாவட்டம் திருச்சி மாவட்டம் எல்லை சந்திப்பில் பளையப்பட்டி அருகே அரவிந்த் நர்சிங் காலேஜ் அருகே நடைபெறவுள்ள உள்ள பிஏசிஎல் முதலீட்டாளர்கள் களப்பணியாளர்கள் விவசாய முன்னேற்ற கழகத்துடன் இணைந்து நடத்தும் முதலீட்டு பண மீட்பு மாநாடு நடைபெற உள்ளது அது சம்பந்தமாக இன்றைய தினம் பத்திரிகையாளர் சந்திப்பு ஏற்பாடு செய்துள்ளோம் இந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு வருகை என்று செய்தி சேகரிக்க உள்ள அத்துணை பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களுக்கு விவசாய முன்னேற்ற கழகம் பி களப்பணியாளர் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நாடு முழுவதும் நிறுவனத்தில் ஏறத்தாழ ஐந்து கோடியே எண்பத்தி அஞ்சுக்கு மேற்பட்ட முதலீட்டாளர்கள் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூறு கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளார்கள் தமிழகத்தில் மட்டும் ஒரு கோடி முதலீட்டாளர்கள் பத்தாயிரம் கோடிக்கு மேல் முதலீடு முறையாக கம்பெனி சட்டம் இந்த நிறுவனம் முதலீட்டாளர்களும் பணத்தை பெற்று அதாவது நூத்தி தொண்ணூத்தி மூணு மாவட்டங்களில் இருபத்தி மூணு மாநிலங்களில் இந்த பணத்தை பெற்று முறையாக சட்டப்படி செயல்பட்ட நிறுவனத்தை செபி அமைப்பு நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இறுதியாக ரெண்டு நிறுவனம் முதலீட்டாளர்களிடமிருந்து முதலீடு பெறுவதற்கு தடை விதிக்கப்பட்டது அதே வேளையில் முதலீட்டாளர்கள் எக்காரணத்தை கொண்டும் பாதிக்க என்பதற்காக உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவர்கள் ஓய்வட்ட உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி மாண்புமிகு ஆரம் லோதா அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டு அந்த கமிட்டியும் செபியும் சேர்ந்து பிஎஸ்எல் நிறுவனத்தில் முதலீடு செய்த ஐந்து கோடியே எண்பத்தி அஞ்சு லட்சம் முதலீட்டாளர்களுக்கும் ஆறு மாத காலத்தில் பிஎஸ்எல் வாங்குள்ள நாடு முழுவதும் மூணு லட்சத்தி எண்பத்தாயிரம் ஏக்கர் நிலங்கள் வாங்கப்பட்டுள்ளன அந்த எல்லாம் விற்றும் இதனுடைய துணை நிறுவனங்களில் முதலீடு செய்ய நேரத்தால் அறுநூத்தி ஐம்பது கோடி அறுநூத்தி ஐம்பது நிறுவனங்களில் முதலீடு செய்யப்பட்ட மனத்தை எல்லாம் பெற்று அனைவருக்கும் முதலீட்டு பணத்தை வட்டியுடன் சேர்த்து ஆறு மாத காலத்தில் திருப்பி கொடுக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்தோடு தீர்ப்பு ஆண்டுகள் ஆகியும் தொள்ளாயிரத்தி எண்பது கோடி வரைக்கும் பணம் செலுத்தியவருக்கு மட்டுமே திருப்பி கொடுக்கப்பட்டுள்ளது பணத்தை முதலீடு செய்தவர்கள் பெரும்பாலும் பலர் இறந்து விட்டார்கள் பலர் உடல் பாதிப்பு உபாத்திரமால் அரசு மருத்துவமனைக்கு சென்று வைத்தியம் பார்ப்ப கூட பணம் இல்லாமல் உள்ளார்கள் இதில் களப்பணியாளர்கள் இந்த முகவரை எல்லாம் பணம் போட்ட முதலீட்டாளர்கள் காவல் நிலையத்துக்கு சென்று புகார் கொடுக்கிறார்கள் நாங்கள் உங்களை நம்பித்தான் பணம் போட்டோம் என்று ஒரு நிகழ்ச்சிக்கு செல்ல முடியவில்லை அங்கே கலவரம் ஏற்படுகிறது சண்டை ஏற்பட்டு பல்வேறு இடங்களில் முதலீட்டாளர்கள் முகவர் மீது வழக்கு போட்டுள்ளார்கள் எனவே விரைந்து இந்த பணத்தை கொடுக்க வேண்டும் என்று விவசாய முன்னேற்ற கழகத்துடன் சேர்ந்து களப்பணியாளர்கள் முதலீட்டாளர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல போராடியுள்ளோம் குறிப்பாக முப்பத்தி ஒன்னு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சென்னை செபி அலுவலகத்தை ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட முதலீட்டாளர்கள் களப்பணியாளர்கள் விவசாய சங்கத்தினுடைய நிர்வாகி எல்லாம் முற்றிய போராட்டத்தில் ஈடுபட்டு காவல்துறையால் கைது செய்யப்பட்டு ஆங்காங்கே மண்டபங்கள் அடைக்கப்பட்டிருந்தோம் மதிய உணவிருந்தவில்லை மாலையில் செபியை சந்திப்பதற்கு அனுமதி கொடுத்தார்கள் செபியிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதில் ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மும்பைக்கு சென்று ஆரம் லோதா கமிட்டியை ஐந்து நபர்கள் சந்திப்பதற்கு அனுமதி எழுத்து மூலமாக வழங்கப்பட்டது விவசாய முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த போராட்டத்தின் பேரில் இந்த பிஎஸ்எல் உடைய களப்பணியாளர்கள் ஐந்து நபர்கள் அந்த தேதியில் மும்பைக்கு சென்று லோதா கமிட்டியை சந்தித்து உடனடியாக பணத்தை வழங்கப்பட வேண்டும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் விடுபட்டவர்களெல்லாம் இணையத்தில் பதிவேற்றம் செய்வதற்காக சிறப்பு அலுவலகம் திறக்கப்பட வேண்டும் வங்கியில் ஏற்கனவே முதலீடு செய்தவர் பலர் இறந்து விட்டதால் அந்த வங்கி கணக்கெல்லாம் பேன் ஆகி போயிருச்சு புதிதாக அவருடைய வாரிசுகளை சேர்க்கப்பட வேண்டும் பிஎஸ்எல் நிறுவனம் செயல்பட்ட பொழுது ஆரம்பத்தில் பட்ட அந்த பாண்டு கடைசி பணம் கட்டினவங்களுக்காக பணம் திருப்பி கொடுத்தாங்க இப்ப செபி என்ன சொல்றாங்கன்னா அனைத்து தொகை செலுத்தி ஒவ்வொரு மாதம் அந்த ரசீது புற கேட்கிற பல பேர் தொலைத்து விட்டார்கள் எனவே பழைய நடைமுறையை பி இணையதளத்தில் போய் பார்த்தோம்னா கண்டுபிடிக்கலாம் அந்த தான் பல போராட்டம் எல்லாம் நாமக்கல் மாவட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களில் பிஎஸ்என் எஸ்என் முதலீட்டாளர் களப்பணியாளர்கள் விவசாய முன்னேற்றங்களுடன் இணைந்து மாவட்ட ஆட்சியர்களை மனு கொடுத்தோம் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி கவனத்திற்கு எடுத்து செல்வதற்காக முதலீட்டாளர் தலைப்பில் வாதாடுகிறார்கள் அதாவது எப்படின்னா செபியின் சார்பாக உச்சநீதிமன்றத்தில் வாழாதருக்கு வழக்கறிஞர் இருக்கார் பி எஸ் எல் கம்பெனி சார்பாக வாதாளருக்கு இருக்கார் ஏழை முதலீட்டாளர்கள் உச்சநீதிமன்றத்தின் ஆட வேண்டுமன்ற சொல்வா பல லட்ச ரூபா பணம் வேணும் எங்களால் முடியவில்லை எனவே அரசு மாண்பு வாரத்தினுடைய முதல்வரவர்கள் இந்த விரைந்து வழக்கை முடித்து முதலீட்டாளருக்கு பணம் கிடைக்க இந்திய அரசுனுடைய தலைமை வழக்கறிஞரை முதலீட்டாருக்காக உச்சநீதிமன்றத்தில் ஆஜராகி வழக்கை வாதாட வேண்டும் என்று மனு கொடுத்திருந்தோம் போராட்டம் நடத்தியிருந்தோம் பாரத பிரதமர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மாண்புமிகு மத்திய நிதித்துறை அமைச்சருக்கு ஒவ்வொரு நபரும் தனித்தனியாக முதலீட்டாளர் கணப்பணியார்கள் ஏதத்தால நாற்பது ஆயிரத்துக்கு மேற்பட்டோர் தனித்தனியாக கூடிய பதிவு தபால் இருக்கிறோம் இது வரலாற்று சிறப்பமைக்க செய்தி இதன் பிறகும் இதுவரை பணம் திருப்பி கொடுக்கப்படவில்லை எனவே அந்த காலதாமதத்தை கண்டித்து உடனடியாக மன முதலீட்டு பணத்தை திரும்ப வலியுறுத்தி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நாமக்கல் திருச்சி மாவட்டத்தினுடைய எல்லை சந்திப்பில் வளையப்பட்டி அருகே அரவிந்த் நர்சிங் கல்லூரி அருகில் ஒரு மாபெரும் பி எஸ் எல் களப்பணியாளர்கள் முதலீட்டாளர்கள் விவசாய முன்னேற்ற கழகத்துடன் இணைந்து முதலீட்டு பண மீட்பு மாநாடு நடத்த உள்ளோம் அந்த மாநாட்டில் விவசாயிகளுடைய பிரதான கோரிக்கையில் நெல்லுக்கு குவிண்டாலுக்கு ஆறாயிரம் வழங்கப்பட வேண்டும் கரும்புக்கு டன்னுக்கு ஆறாயிரம் வழங்கப்பட வேண்டும் வேளாண் பொருள்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிக்கப்பட வேண்டும் எம்எஸ்பி இதுதான் டெல்லியில் பொழுது ஹரியானா பஞ்சாப் விவசாயிகள் கடந்த மூன்று நாட்களாக போராடி வருகிறார்கள் புதிய சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் எம்எஸ்பி குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிக்கப்பட வேண்டும் இங்கு நாமக்கல் மாவட்டம் வளையப்பட்டி புதுப்பட்டியில் விவசாய நிலங்களை எல்லாம் கையகப்படுத்தி சிப்காட் ஒளிப்பட்டு அமைப்பது போல் நாடு முழுவதும் எங்குமே வளையப்பட்டி உட்பட சிப்காட்டிற்கு விவசாய விளைவு நிலங்களை எடுக்க கூடாது அந்த திட்டத்தை முடிவை அரசு திரும்ப பெற வலியுறுத்தியும் இந்த மாநாட்டில் தீர்மானம் கொண்டு வர உள்ளோம் பிஎஸ்எல்டைய முதலீட்டு பணத்தை திருப்பி கொடுக்கிறோம் என்றும் அதில் வேலை பார்த்த முகவர்களுக்கெல்லாம் மாற்று வேலை தரப்படும் என்றும் விவசாயிகளுடைய பிரதான கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று எந்த கட்சி தேர்தல் வாக்குறுதியில் அளிக்கிறதோ அந்த கட்சிக்கு வாக்களிப்பது சம்பந்தமாக பரிசீலித்து முடிவெடுக்கப்படும் இல்லை என்று சொன்னால் எங்களுடைய எதிர்ப்பை காட்டுகின்ற வகையில் வேறு வழி இல்லை முதலீட்டாளர்கள் ஒரு கோடி குடும்பத்தினர் தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கிறான் இந்தியா முழுவதும் ஆறு கோடி நபர்கள் இருக்கிறார்கள் நாங்கள் ஒட்டுமொத்தமாக எங்களுடைய எதிர்ப்பை மத்திய மாநில அரசுக்கு தெரிவிக்கின்ற வகையில் தேர்தல் புறக்கணிப்பில் ஓட்டளிக்காமல் ஈடுபடுவது என்று முடிவு செய்துள்ளோம் இதை மாநாட்டில் மற்ற தீர்மானங்களுடன் சேர்ந்து இதையும் அறிவிக்கொள்ளும் டெல்லியில் விவசாயிகளை போராடிக்கும் முழு ஆதரவு கொடுக்கிறோம் விவசாயிகளுக்கு காரணம் அதே கோரிக்கை தான் பிரதான கோரிக்கை வேளாண் பொருளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்றுதான் போராடுகிறார்கள் அதே தான் நாங்களும் மாநாட்டில் தீர்மானமாக கொண்டு வருகிறோம் முழு ஒத்துழைப்பு தருகிறோம் இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற உள்ள இந்த பண மீட்பு மாநாட்டில் உட்பட்ட அனைத்து இருந்து லட்சத்துக்கு மேற்பட்ட முதலீட்டாளர்கள் களப்பணியாளர்கள் விவசாய முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் என்ற செய்தியும் தெரிவித்துக் கொள்கிறோம் அதற்கான ஏற்பாடுகள் மிக சிறப்பாக செய்யப்பட்டுள்ளது ஏறத்தாழ முப்பத்தஞ்சு ஏக்கர் நில பரப்பளப்பில் அனைத்தும் சமன் செய்யப்பட்டு இப்பொழுது ஸ்டேஜ் அமைக்கும் பணிகள் அனைத்தும் நடைபெற்று வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் செல்லார் ராஜாமணி தலைவர் விவசாய முன்னேற்ற கழகம்